ஓம் நம சிவாய. இப்போ இன்றைக்கி பார்க்குறது எருமை நாக்குங்கிற மூலிகை. எருமை நாக்குன்னு சொல்லணும்னா ராமக்கோடுன்னு சொல்லுவாங்க, ராமக்கோடுன்னு சொல்லுவாங்க, எருமை நாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை நிறையா தோட்டங்கள்லேயும் காடுகள்லேயும் நீர்நிலையான இடங்கள்லாம் நிறையா செழித்து வளரும். இப்போ இது வைத்தியத்துக்கும் பயன்படும், சில மாந்திரிக முறைகளுக்கு இது பயன்படுது. சில பில்லி சூனிய ஏவல்கள் பில்லி சூனிய ஏவல்களும் ஒரு மாந்திரிக கோளாறால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும், தீய சக்திகள் கெட்ட சக்திகள் வேய் விசாசினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த இலையை தாயத்தில் அடைச்சி கொடுக்கலாம். அப்போ வந்து இதை இதை எடுக்கும்போதும் பைரவர் மந்திரம் சொல்லணும். சொல்லி இதை தாயத்தில் அடைக்கும்போது ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லணும். சொல்லி அடைச்சாச்சுன்னா அந்த பேய் விசாசு பயந்தவங்களுக்கு, செய்வின கோளாறு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இலை பயன்படும். இதை வந்து எறும்பு நாக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் எறும்பு நாக்குன்னா, எறும்பு நாக்கு அகலமாக இருக்க மாதிரி சப்பட்டை அப்படியே ஒரு வடிவமாக இருக்குது. ராமக்கோடுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ராம மாதிரி ரேசாக ஒரு கோடு மாதிரி கோடு ஒன்று வருது, அதனால் ராமக்கோடு மூலிகைன்னு சொல்லுவாங்க. எறும்பு நாக்குன்னு நம்ம நாட்டு பயிர்கள்லையும் சித்தர் பயிர்கள்லையும் சொல்லுவாங்க. இது இந்த மூலிகை வந்து தாயத்தில் அடைக்கிறதுக்கு பயன்படலாம். பயந்தவங்களுக்கு, பேய் பிடிச்சவங்களுக்கு, செய்வினை பிள்ளையும் பாதிக்கப்பட்டு ஏதோ தீய சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை வந்து இதை இந்த இலையை பிடுங்கும்போது பைரவர் மந்திரமும், இந்த இலையை தாயத்தில் அடைக்கும் போது ஆஞ்சநேயர் மந்திரமும், பைரவ மந்திரம் ஒரு இருபது தடவை, ஆஞ்சநேய ஆஞ்சநேயர் மந்திரம் ஒரு பத்து தடவை நம்ம சொல்லி நம்ம பண்ணிக்கலாம். அது எந்த ஆஞ்சநேயர் மந்திரமோ எந்த பைரவர் மந்திரமாக இருந்தாலும் நம்ம முறைப்படி செஞ்சுக்கலாம். அனுபவமான மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லி எடுத்து நம்ம தாயத்தில் அடைச்சி அவங்க யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அதை கட்டிக்கலாம். கட்டும்போது அதுக்கு நல்ல பலனை தரும். அதில் இருக்க தீய சக்திகளும் கெட்ட வினைகளும் ஜெய்வினை பாதிக்கப்பட்ட அந்த சூழ்ச்சிகளும் விலகி அவங்க நல்ல நிலையை அடை அடைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு இது சக்தியான மொழி. ரகசியமாக மறைபொருளாக காக்கப்பட்டது. இந்த இலையை தாயத்தில் என்ன ஆளை அடைக்கிறோங்கிறது ரகசியமாக காக்கப்பட்டது. சித்தர்கள் வந்து ஒளிவில்லாமல் அதை சொல்லியிருக்காங்க. அந்த முறையில் சொல்லி நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துவோம். ஓம் பைரவாய போற்றி, ஓங்கார பைரவாய போற்றி, ஓம் ஆம் பைரவாய போற்றி, ஆங்கார பைரவாய போற்றி, ஓம் அஷ்ட பைரவாய போற்றி, ஓம் கால பைரவாய போற்றி, ஓம் கல்வாந்த பைரவாய போற்றி, உன்முத்த பைரவாய போற்றி, ஓம் சண்ட பைரவாய போற்றி, ஓம் பீசன பைரவாய போற்றி, ஓம் சம்ஹார பைரவாய போற்றி, ஓம் ஸ்ரீம் கிரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவி பைரவாய போற்றி போற்றி.
ஓம் பைரவா போற்றி போற்றி. இதை வந்து தாயத்தில் அடைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் மந்திரம். அஞ்சிலே ஒன்று வெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி நெஞ்சிலே ராமசிந்தை நிறைந்திட்ட ஜெய் ஆஞ்சநேயாய போற்றி. ஓம் ஆஞ்சநேயாய போற்றி. ஓம் வாயி மகனே போற்றி. ஓம் அஞ்சனாதேவி புத்திராய போற்றி. ஓம் அஞ்சனாய போற்றி. ஓம் ஆஞ்சநேயாய போற்றி. வாயுபுத்திராய போற்றி. ஓம் அஞ்சனாதேவி புத்திராய போற்றி. சர்வமும் ஜெயமாக, சர்வ காரியம் ஜெயமாக, சர்வ தடைகளும் விலகி ஓட, சர்வ தீய சக்தியிலும் விலகி ஓட, சர்வ கட்டு தீய சக்தி கட்டுகளும் விலகி ஓட. ஓம் காளி ஓம் நமச்சிவாய அப்படின்னு நம்ம அந்த தாயத்தில் அடைக்கும் போது ஆஞ்சநேயர் மந்திரமும், இது இலைய இலையை பிடுங்கும் போது பைரவ மந்திரம் சொல்லி நம்ம இதை முறைப்படி செஞ்சாச்சுன்னா இது முழுமையான சக்தியோடு எல்லா மக்களுக்கும் நன்மையை தருங்கிறது உறுதியாகும். எல்லா மக்களும் இதனுடைய பயன் அடைஞ்சு பயன்பெறலாம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. பைரவா.